பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் நம்ம விழிப்புணர்வு செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் மேலும் விரிவுபடுத்துவதற்காக அரசு முடிவெடுத்திருக்கிறதாக தகவல் வெளியாக இருக்கிறது. இந்த முறை பார்த்திங்கன்னா கூடுதல் பயனாளிகள் சேர்க்கப்பட இருப்பதாக தகவல் வெளியாக இருக்குது. அதன்படி பார்த்திங்கன்னா முன்னாள் அரசு ஊழியர்களின் மனைவிகளுக்கு பணம் கிடைக்காம இருந்துச்சு. தற்போது பார்த்திங்கன்னா அது கிடைப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறதாக தகவல் வெளியாக இருக்குது. அது மட்டும் இல்லை, பார்த்திங்கன்னா முன்னாள் கார்ப்பரேஷன் ஊழியர்களின் மனைவிகளுக்கும் பணம் கொடுக்க முடிவு செய்யப்பட்டிருக்கிறதாக தகவல் வெளியாக இருக்கிறது. இந்த திட்டத்தில் கடந்த ஜனவரி மாதம் கூடுதல் பயனாளிகள் வந்து சேர்க்கப்பட்டாங்க. இந்த நிலையில் இந்த மாதம் இதே திட்டம் மறுவாழ்வு முகாம் பெண்களுக்கு விரிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. அதற்கான ஆணை வெளியிடப்பட்டிருக்கிறது. அதே போல் இதுவரை விடுபட்ட பெண்களுக்கும் பணம் அனுப்பப்பட முடிவு செய்யப்பட்டிருக்கிறதாக தகவல் வெளியாக இருக்கிறது. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் கடந்த ஜனவரி மாதம் கூடுதல் பயனாளிகள் சேர்க்கப்பட்ட நிலையில் 90% மகளிருக்கு உரிமைத்தொகை சென்று சேர்ந்து விட்டது என்றும், தகுதியான ஒரு சிலர் விடுபட்டு இருந்தால் அந்த பட்டியலை மாவட்ட ஆட்சியர் வழங்க திமுகவினருக்கு அமைச்சர் உதயநிதி அறிவுறுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகிருக்கிறது. தேர்தலுக்கு பின் இவர்களுக்கு பணம் வழங்கப்படும் என்று சொல்லப்படுகிறதா. தேர்தல் முடிவுக்கு பிற்பாடு கண்டிப்பாக விடுபட்டவர்களுக்கும் பணத்தை வழங்க ஏற்பாடு செய்யப்படுவதாக தகவல் வெளியாகிருக்கு. ஏற்கனவே கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் கீழே ஜனவரி மாதம் மேலும் சில பயனாளிகளுக்கு பணம் அளிக்கப்பட்டு வருகிற நிலையில் கடந்த 2 மாதங்களுக்கு முன்தான் இந்த திட்டத்தில் மீண்டும் பார்த்திங்கன்னா 11.8 லட்சம் பேர் வந்து விண்ணப்பம் கொடுத்துருக்குறாங்க. அக்டோபர் இறுதி வரை இவர்கள் கொடுத்துருக்காங்க. இப்போது 1.7 கோடி பேருக்கு இந்த பணம் தற்போது வந்து கூடுதலாக கொடுக்கப்பட்டு வருகிறது. தேர்தலுக்கு பின் மேலும் சிலருக்கு இந்த திட்டம் பணம் வழங்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாக இருந்தது. ஸோ அது கண்டிப்பாக செய்வாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏற்கனவே முதலமைச்சர் ஸ்டாலின் இது தொடர்பாக வெளியிட்ட அறிக்கையில், குடும்பத்திற்காக வாழ்நாள் முழுவதும் ஓயாமல் உழைத்து கொண்டிருக்கும் பெண்களின் உழைப்புக்கு அங்கீகாரம் அளிக்கும் வகையில் அவர்களுக்கு ஆண்டுக்கு ரூபாய் 12,000 உரிமைத்தொகை வழங்கும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டமானது பெண்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி வாழ்க்கை தரத்தை உயர்த்தி சமூகத்தில் அவர்களுக்கு சுயமரியாதையோடு வாழ்வதற்கு வழிவகுக்கும் உரிய நோக்கம் இந்த திட்டம் கொண்டிருப்பதாக தெரிவித்திருந்தார். கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் இணைந்து கொள்ள 1,63,00,000 விண்ணப்பங்கள் அரசுக்கு வரப்பெற்ற நிலையில் அவற்றில் தகுதியுள்ள 1,06,50,000 விண்ணப்பங்கள் தேர்வு செய்யப்பட்டது. இப்போது 1,07,50,000 விண்ணப்பங்கள் வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் தான் கலைஞர் மகளிர் உரிமை திட்ட மறுவாழ்வு முகாம் பெண்களுக்கு விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. அதற்காக ஆணை வெளியிடப்பட்டுள்ளது. 105 மறுவாழ்வு முகாம்களை சேர்ந்தவர்களுக்கு இந்த திட்டம் நீடிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் 19,487 குடும்பங்களில் உள்ள பெண்களுக்கு இந்த திட்டம் விரிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே முகாமில் உள்ள குடும்ப தலைவிகளுக்கு ரூபாய் 1500, ஏனைய நபர்களுக்கு ரூபாய் 1000, குழந்தைகளுக்கு ரூபாய் 750 மாதம் தோறும் வழங்கப்பட்டு வருகிறது. அதில் கூடுதலாக இப்போது இந்த தொகையும் வழங்கப்படுகிறது. சமீபத்தில் கூட இது தொடர்பாக பிரச்சாரத்தில் பேசிய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் 1 கோடி பேருக்கு இந்த திட்டத்தில் கொடுக்க வேண்டும். 1.60 கோடி பேர் விண்ணப்பம் செய்தனர். 1.16 கோடி பேருக்கு இப்போது கொடுக்கிறோம். இதில் பணம் கொடுக்கப்படாமல் போன மற்றவர்களுக்கும் 2-3 மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக கொடுப்போம். இப்போது தேர்தல் என்பதால் கடினம், ஆனால் கண்டிப்பாக தேர்தல் முடிந்ததும் பணம் கொடுப்போம், கவலை வேண்டாம் என்று அமைச்சர் உதயநிதி சொல்லியிருந்தது குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. ஆகவே ஜூன் 4க்கு அப்புறம் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் இந்த திட்டத்தை மேலும் விரிவுபடுத்துவாங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நிச்சயமாக இந்த தகவல் உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மற்ற உறவுகளுக்கும் இந்த தகவல் போயிடுச்சுன்னு நினச்சின்னா மறக்காமல் பகிருங்க. மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.